ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. மே மாதத்தின் நான்காம் தேதி சித்திரை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமையில் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. பொதுவாகவே அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் ஆயிடுச்சுனாவே கோடை வெயில் அதிகரிக்க துவங்கிடும். இருபத்தி ஒரு நாட்கள் வர இந்த அக்னி நட்சத்திரம் எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோடை வெயிலோட தாக்கம் நம்மை தாக்காமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உணவு விஷயத்தில் நம்ம கரெக்டாக கண் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அக்னி நட்சத்திர காலத்தில் மறந்தும் செய்யக்கூடாத விஷயம் என்ன, மறக்காமல் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே கிராமப்புறத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சித்திரை வெயில் பல்ல இழிக்குது அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு சித்திரை ஆரம்பமாயிடுச்சுன்னா வெயில் வந்து படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அக்னி நட்சத்திர காலம் நம்ம நம்மளை வந்து வியா வியர்வை குளியலே போட வச்சிடும். அந்த அளவுக்கு வெயில் நம்மளை பாடாப்படுத்தும். இந்த சூரியனுடைய வெப்பத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஏராளம். இதில் சரும நோய்கள், பூஞ்சை தொற்று, நீர்க்கடுப்பு, சுவாச பிரச்சனை இப்படி நிறைய வரும். இதுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கொள்ள நம்ம தயாராக இருக்கணும். அக்னி நட்சத்திர காலத்தில் பொதுவாகவே எந்த ஒரு பயணம் செஞ்சாலும் அது தோல்வியில் முடியும்னு சொல்லுவாங்க. தொலைதூர பயணங்களையும் அலைச்சலை கொடுக்கக்கூடிய பயணங்களையும் கூடுமான வரைக்கும் நம்ம ஒதுக்கி வைக்கிறது நல்லது. அக்னி நட்சத்திர காலத்தில் கொடுத்த பணம் திரும்ப வராதுன்னு சொல்லுவாங்க. அக்னியில் ஒருவருக்கு நம்ம கடன் கொடுக்கறத கட்டாயம் தவிர்க்கணும். அதே மாதிரி இப்போ வ அந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய நோய்கள் அவ்வளோ சீக்கிரமாக குணமாகாது. அதனால் நோய் தாக்குதலுக்கு நம்மளை ஆளாகாமல் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும். மற்ற காலத்தை விட அக்னி நட்சத்திர காலத்தில் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம அலைவதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டும் நம்ம பயணம் செய்வதை நம்ம வந்து பயணம் செய்யலாம், இல்லைன்னா தவிர்த்துக்கலாம். மற்ற நேரத்தில் கொஞ்சம் பாதுகாப்பான முறையில் இருக்கிறது நல்லது. வெப்ப அலைகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் வந்து சுபகாரியங்களை தவிர்ப்பாங்க. சுபகாரியங்களை செய்யவும் கூடாது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவே இன்றளவும் இருக்குது. அதே மாதிரி அஸ்திவாரம் போடுறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயத்தையுமே கண்டிப்பாக அக்னி நட்சத்திரத்தில் தவிர்க்கணும். அக்னி நட்சத்திர காலத்தில் புதுசாக விதைகள்லாம் விதைக்கக்கூடாது. கோடை வெயில் அதிகம் இருக்கிறதுனால புதிய வெள்ளை அந்த விதைகள்லாம் ஒரு நல்ல வளர்ச்சி நல்ல வளர்ச்சிக்கு வராது. அதனால் விதை விதைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும். அக்னியில் இருக்கிற மரத்தை வெட்டுறவங்களுக்கு தோஷம் ஏற்படும். அக்னி நட்சத்திர காலத்தில் மரத்தை வெட்டுறது, மரத்தை நடுறதெல்லாம் தவிர்த்துக்கணும். அதே மாதிரி தண்ணீர் பிரச்சனை தாண்டவம் ஆடும் இந்த நேரத்தில். தண்ணீர் பஞ்சம் வரும். அதனால் தண்ணீர் வந்து கூடுமான வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நீர் தானம், மோர் தானம், அதெல்லாம் வந்து செய்யறது நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். அதனால் தண்ணீர் பந்தல் உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டு வாசலில் ஒரு பானை வைங்க, போகிற வரவங்க அந்த தண்ணியை குடிச்சிட்டு போகட்டும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் பக்கத்துலலாம் கொஞ்சம் தண்ணீர் வைங்க, மற்ற ஜீவராசிகளும் குடிக்கும், அதுவும் நமக்கு ஒரு புண்ணியம் தானே. அதே மாதிரி குடை தானம், விசிறி தானம், செருப்பு தானம், இந்த மாதிரி தானங்கள்லாம் அக்னி நட்சத்திரத்தில் செய்யறலாம். அது மட்டும் இல்லாமல் குளிர்ச்சியான தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இதெல்லாம் கோவிலில் நம்ம தானம் கொடுக்கறது நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும். ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் செய்கிறது நமக்கு ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் புண்ணியத்தை கொடுக்கும். அதனால் அக்னி நட்சத்திர காலத்தில் இதை வந்து நம்ம செய்யறது நல்லது, செய்யக்கூடாததை நம்ம தவிர்க்கிறதும் நல்லது. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி அக்னி நட்சத்திரத்தில் நாளைய தினம் ஆரம்பிக்குது. இப்போ நா நாலாம் தேதி இப்போ ஆரம்பிக்குது. உங்களுக்கு இருபத்தெட்டாம் தேதி கிட்ட அக்னி நட்சத்திரம் முடியுது. தினமும் உங்களோட பூஜை அறையில் ஒரு சொம்பு தண்ணியில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் வேப்பிலை வந்து வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளிச்சுட்டு திரும்ப ஒரு சொம்பு நல்ல தண்ணி, அதில் துளி மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு வேப்பங்கொத்து, ஒரு கொத்து போட்டாலே போதுமானது, அதை போட்டு வைங்க. இதே மாதிரி இந்த அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் பூஜை அறையில் இந்த மாதிரி நம்ம வைக்கிறதுனால நம்ம வீட்டில் வேறு எந்த தோஷமும் சூரிய தோஷம் எதுவுமே வராமல் நமக்கு தடுக்கும். அதனால் முடிஞ்சால் நீங்கள் இதையுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். தண்ணீர் நிறைய குடிங்க, மற்றவர்களுக்கும் தண்ணீர் நிறைய கொடுங்க. நீர் மோர் மற்றதெல்லாம் கொடுக்க முடியலைனாலும் தண்ணீரை நீங்கள் தானமாக கொடுங்க. நம்ம வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பான வழியை இதை காட்டி கொடுக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.